பிரம்மனுக்கு 5 தலைகள் வந்த கதை தெரியுமா? அவருடைய 5வது தலையை சிவன் கொய்து அவரை நான்முகனாக்கியது ஏன் தெரியுமா? பிரம்ம புராணத்தில் உள்ள கதை இது. பிரம்மதேவன் முதன் முதல்ல உலக உயிர்களை படைக்க ஆரம்பிச்சாரு. அப்ப முதல் மனிதனாக ஸ்வயம்புவ மனு எனும் மனுஷனை படைச்சாரு. அந்த மனிதனுக்கு துணையாக ஒரு பெண்ணை படைக்க ஆரம்பிச்சப்ப சதரூபா அப்படிங்கிற ஒரு அழகான உருவம் வெளிவருது. பிரம்மதேவன் மனு மற்றும் சதரூபா இருவரையும் வச்சு உலகை விருத்தி செய்ய நினைச்சாரு. சதரூபாவை படைச்ச பிறகு அவளுடைய அழகில் பிரம்மதேவனே மயங்கி போறாரு. தன் படைக்கும் தொழிலை நிறுத்திட்டு அந்த பெண்ணையே உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னடா இவரு நம்மளையே பார்த்துட்டு இருக்காருன்னு நினைச்ச அந்த பெண் வெவ்வேறு இடங்களுக்கு நாலு புறத்திலையும் ஓடி ஒளியிறாங்க. ஆனா பிரம்மனோ அந்த பெண் எந்த பக்கம் போனாலும் அந்த பக்கம் எல்லாம் அவளையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. நாலு பக்கமும் திரும்பி திரும்பி அந்த பெண்ணை பிரம்மன் பார்க்க அவருக்கு நான்கு பக்கமும் முகங்கள் முளைக்குது. இப்ப சதரூபாவுக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு. நேரா வான் நோக்கி பறந்து வானத்துல ஒளிய பிரம்மன் வானத்துல இன்னொரு தலை மூலமா எட்டி பார்க்க அது 5வது தலையா புதுசா முளைக்குது. இதனால சதரூபாவுக்கு ரொம்ப கஷ்டமா போகுது. இந்த விஷயம் சிவனுக்கு தெரிய வர சிவன் பிரம்மலோகம் வராரு. பிரம்மன் கிட்ட சொல்றாரு, பிரம்மதேவா, படைக்கும் தொழிலை செய்பவன் நீ, 4 வேதங்களை நன்கு கற்றவன் நீ, அப்படிப்பட்ட நீ சிற்றின்பம் காரணமாக உன் மனதை அடக்க மறந்து விட்டாய். ஒரு பெரும் பதவியில் இருப்பவன் தன் நிலையை மறந்துவிட்டால் அவன் நிச்சயம் தண்டனைக்கு உரியவன் ஆகிவிடுவான். நீயும் இப்போது தண்டனைக்கு உரியவனே அப்படின்னு சொன்ன சிவன் பிரம்மதேவனின் 5வது தலையை வெட்டி எறிகிறாரு. அப்பதான் பிரம்மனின் அறியாமை விலகி ஞானம் வெளிப்படுது.